ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ நான் பார்க்க போகிறோம்னா moovalur ramamirtham அம்மையார் நினைவு திருமண உதவித்தொகை திட்டத்துக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுறது பார்க்க போகிறோங்க. இதற்கான தகுதி என்ன, இதுக்கு வந்து அப்ளை பண்ணதுக்கு யாரெல்லாம் தகுதியுடையவர், ஸோ இதுக்கு வந்து எங்கே போய் அப்ளை பண்ணணும், இதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திட்டத்தின் நோக்கம் பார்த்தீங்கன்னா ஏழை பெண்களின் திருமண செலவுக்காக பார்த்தீங்கன்னா தமிழக அரசு கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டம் மூலியமா என்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு முடிச்சவங்களுக்கு வந்து 20,000 முதல் 25,000 வரைக்கும் கிடைக்குங்க. கூடவே பார்த்தீங்கன்னா 4 கிராம் தங்கம் கிடைக்கும். அதுவே பட்டப்படிப்பும் டிப்ளமோ முடிச்சவங்க பார்த்தீங்கன்னா 50,000 வரைக்கும் கிடைக்குங்க. கூடவே பார்த்தீங்கன்னா 8 கிராம் தங்கம் கிடைக்குங்க. இந்த திட்டத்துக்கு வந்து தகுதி வரம்புன்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து ஒரு பெண்ணுக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் பொருந்துங்க. சப்போஸ் உங்க வீட்டில் 2 பெண்கள் இருந்தாங்கன்னா ஒரு பெண்ணுக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் அப்ளை பண்ண முடியுங்க. ஸோ அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர் யார் பார்த்தீங்கன்னா மணமகளின் அப்பா இல்லை அம்மா மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். அதாவது மணமகனின் அப்பா அம்மா அப்ளை பண்ண முடியாதுங்க. பெண் வீட்டார் மட்டுமே பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தை வந்து அப்ளை பண்ண முடியுங்க. அதாவது மணமகளின் அப்பா இல்லை அம்மா. மூணாவது பார்த்தீங்கன்னா குடும்ப வருமானம் வந்து 72,000 ரூபாய்க்குள்ள இருக்கணுங்க. 72,000க்குள்ள இருந்தால் மட்டும் தான் இந்த திட்டத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியும். நாலாவது விஷயம் பார்த்தீங்கன்னா மணப்பெண் வந்து 18 வயது வந்து பூர்த்தியாயிருக்க வேண்டும்ங்க. அஞ்சாவது விஷயம் பார்த்தீங்கன்னா திருமணத்திற்கு வந்து 45 நாட்கள் முன்பே பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்துக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கணுங்க. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமுக்கு யார் அப்ளை பண்றாங்களோ அவங்க என்னென்ன டாக்குமெண்ட்லாம் சப்மிட் பண்ணணும்னு பார்க்கலாங்க. ஸோ இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து விண்ணப்பதாரரின் ஃபோட்டோ சப்மிட் பண்ணுவாங்க. அதாவது விண்ணப்பதாரர் பார்த்தீங்கன்னா அப்பா இல்லை அம்மா இருக்கலாம். அதாவது மணமகளின் அப்பா அம்மாவாக இருக்கலாம். அந்த அப்பா இல்லை அம்மா ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒரு ஃபோட்டோ தேவை கண்டிப்பாக. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரருடைய ஆதார் கார்டு அப்படின்னா ஓட்டர் ஐடிங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு இல்லை ஸ்மார்ட் கார்டு தேவைப்படும். நாலாவது பார்த்தீங்கன்னா பேங்க் பாஸ்புக்குங்க. அதாவது எந்த அக்கௌண்ட்டுக்கு உங்களுக்கு பணம் தேவையோ அந்த அக்கௌண்ட்டுடைய பேங்க் பாஸ்புக்குங்க. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா மேரேஜ் இன்விடேஷன் வந்து சப்மிட் பண்ணுங்க. ஆறாவது பார்த்தீங்கன்னா moovalur ramamirtham அம்மையார் நினைவு திருமண உதவித்தொகை திட்டத்துக்கான அப்ளிகேஷன் ஃபார்முங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணி ஆகணுங்க. ஏழாவது பார்த்தீங்கன்னா வருமான சான்றிதழுங்க, அதாவது இன்கம் சர்டிஃபிகேட்டுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களோட ஆண்டு வருமானம் 72,000 வந்து அந்த இன்கம் சர்டிஃபிகேட் மென்ஷன் ஆயிருக்கணுங்க. அப்போதான் வந்து இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் எலிஜிபிளுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மணமகள் மணமகன் ரெண்டு பேருக்கும் தேவையான ஆவணங்கள் பற்றி பார்க்கலாங்க. ஸோ ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும்னு பார்க்கலாங்க. ஸோ ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா காமனாக வந்து ஒரு 6 டாக்குமெண்ட் இருக்குங்க. 6 ஆவணங்கள் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து முதல் திருமண சான்றிதழ், அதாவது ஃபர்ஸ்ட் மேரேஜ் சர்டிஃபிகேட் சொல்லுவாங்க. அது வந்து தனியாக அப்ளை பண்ணி ஒரு சர்டிஃபிகேட் வாங்கி வச்சிருக்கணும் நீங்கள். அது வந்து எப்படி அப்ளை பண்ணுறது தனியாக நான் உங்களுக்கு சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் வந்து முதல் திருமண சான்றிதழ் தேவைங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ தேவை. மூணாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருடைய ஆதார் கார்டு தேவை. நாலாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருடைய ரேஷன் கார்டு தேவைங்க.
அஞ்சாவது பார்த்தீங்கன்னா 2 பேருடைய ஜாதி சான்றிதழ் தேவை, அதாவது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் தேவைங்க. ஆறாவது பார்த்தீங்கன்னா 2 பேரோட டிசி தேவை, அதாவது டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் தேவை. இந்த 6 டாக்குமெண்ட்டும் பார்த்தீங்கன்னா 2 பேரும் கொடுக்கணுங்க. அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா மணமகள், அதாவது மணப்பெண் பார்த்தீங்கன்னா ஒரு 2 டாக்குமெண்ட் தர வேண்டியது இருக்குங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன்று வந்து மார்க் லிஸ்ட்டுங்க, அதாவது 10th mark list அப்படின்னா 12th mark sheet, degree முடிச்சுன்னா டிகிரி மார்க் ஷீட்டுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருப்பிட சான்றிதழ், நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுங்க. இது பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக வந்து மணமகள் வந்து கொடுக்கணும். இந்த ஸ்கீமுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன டாக்குமெண்ட்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் ஒன்று இருக்குது, அதையும் நீங்கள் ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ண அப்புறமேட்டுக்கு அரசு இ-சேவை மையத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் கூடவே பார்த்தீங்கன்னா நான் சொன்ன டாக்குமெண்ட்லாம் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து ஆன்லைனில் பதிவு பண்ணுவாங்க. நீங்களே பார்த்தீங்கன்னா டைரெக்டாக ஆன்லைனில் பதிவு பண்ண முடியாது. அரசு இ-சேவை மையம் மூலயமா தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஸோ இதற்கான சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 120 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க, 120 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. முக்கியமான ஒரு விஷயங்க, நான் சொன்ன டாக்குமெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் எடுத்துகிட்டு போனோம், கூடவே பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போங்க. வெரிஃபிகேஷனுக்காக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரிஜினல் கேட்பாங்க. ஸோ ஒன்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா அவங்க வந்து ஒரு அப்ளிகேஷன் நம்பர் ஒன்று தருவாங்க, நோட் பண்ணிக்கோங்க. ஒரு வெப்சைட் ஒன்று இருக்குங்க. அந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்த அப்ளிகேஷன் நம்பர் என்டர் பண்ணி உங்கள் அப்ளிகேஷன் வந்து எந்த ஸ்டேட்டஸில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாங்க.
முதல் திருமண சான்றிதழ் வந்து எப்படி வாங்குறதுன்னு பார்க்க போறோங்க. இந்த முதல் திருமண சான்றிதழ் வாங்குறதுனால உங்களுக்கு வந்து என்னென்ன ஸ்கீம்லாம் வரும், என்ன மாதிரி பர்பஸ்க்குலாம் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் இந்த வீடியோல பார்க்க போறோங்க. ஸோ இந்த முதல் திருமண சான்றிதழ் பார்த்தீங்கன்னா உங்க ஊர்ல இருக்க விஓ கிட்ட தான் வாங்கி ஆகணுங்க. அவர்கிட்ட வாங்கின அப்புறம் தான் நீங்க வந்து மேரேஜ் சர்டிஃபிகேட்டை ரிஜிஸ்டர் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் இந்த முதல் திருமண சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு வந்து எந்த சார்ஜஸும் கலெக்ட் பண்ண மாட்டாங்க மோஸ்ட்லி. ஸோ நீங்கள் டேரெக்டாக வந்து அதாவது மணமகன் வீட்டாரோ ஆகட்டும் இல்லை மணமகள் வீட்டாரோ ஆகட்டும் ரெண்டு பேர்ல யார் வேணாலும் போயிட்டு உங்க விஓ ஆஃபீஸ்க்கு ஒரு சில டாக்குமெண்ட்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போக வேண்டியது இருக்குது. அதை எடுத்துன்னு போய் கொடுத்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க உங்களுக்கு. ஸோ இந்த முதல் திருமண சான்றிதழ் வந்து வாங்குறதுனால என்ன பயன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரசு நிதி உதவிலாம் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்க திருமண பதிவும் நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். ஸோ இந்த முதல் திருமண சான்றிதழ் இருந்தால் மட்டும் தான் அவங்க திருமணத்தை பதிவு பண்ண முடியுங்க, பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் மணமகள் ஆகட்டும் மணமகன் ஆகட்டும் ரெண்டு பேருமே வந்து அவங்க அவங்களுக்கான விஓ ஆஃபீஸ்க்கு போயிட்டு அவங்க டேரெக்டாக அவங்க விஓ அப்ரோச் பண்ணி இந்த திருமண சான்றிதழ் நீங்கள் வாங்கிக்கலாங்க. ஸோ ரெண்டு பேருக்கும் தனித்தனி ஃபார்ம் இருக்கு, அது டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். மணமகளுக்கான ஃபார்ம் நீங்கள் எடுத்துன்னு போயிட்டு உங்களுக்கான விஓ ஆஃபீஸ்க்கு போயிட்டு அங்கே வந்து நீங்கள் விஓ சைன் வாங்கினீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஃபர்தராக வந்து அரசு நிதி உதவி ஆகட்டும் அதுக்கப்புறம் திருமண பதிவு ஆகட்டும் நீங்கள் பண்ணிக்கலாங்க. அந்த முதல் திருமண சான்றிதழ் வாங்குறதுக்கு வந்து என்னென்ன ஆவணங்கள் தேவை பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து உங்களுடைய மேரேஜ் இன்விடேஷனுங்க, அதாவது கல்யாண பத்திரிகை, அதுக்கப்புறம் வந்து ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, இந்த மூணும் தேவை. இந்த மூணாவது கூட அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணி உங்களுக்கு நியர்பை இருக்க விஓ ஆஃபீஸில் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து ஃபர்ஸ்ட் மேரேஜ் சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணிடுவாங்க. ஸோ இவ்வளோதாங்க. இந்த முதல் திருமண சான்றிதழ் வந்து எந்த மாதிரி ஸ்கீமுக்கெல்லாம் யூஸ் ஆகுது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து moovalur ramamirtham அம்மையார் நினைவு திருமண உதவி திட்டத்திற்காக நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய திருமணம் பதிவு பண்ணணும்னா கண்டிப்பா வந்து இந்த First Marriage certificate தேவைங்க. அதுவும் விஓ கிட்ட வாங்கி தரணும். ஸோ ரெண்டு ஸ்கீமுக்காக நீங்க வந்து பயன்படுத்திக்கலாங்க. முதல் திருமண சான்றிதழ் வந்து மணமகனுக்காகட்டும் மணமகளுக்காகட்டும் ரெண்டு பேருக்குமே அப்ளிகேஷன் ஃபார்ம் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்காங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் நீங்க பிரிண்ட் எடுத்து அதை ஃபில் பண்ணி அதுவாக கூட நான் சொன்ன 3 டாக்குமெண்ட், அதாவது ஃபர்ஸ்ட் மேரேஜ் இன்விடேஷன், அதுக்கப்புறம் ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, இந்த 3 டாக்குமெண்ட் அட்டாச் பண்ணி உங்களுக்கு நியர்பை இருக்க விஓட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க ஃபர்ஸ்ட் மேரேஜ் சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணிடுவாங்க.
இந்த வீடியோவில் பார்த்த எல்லா தகவலும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இதில் டவுட் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்க, கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you guys.